வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் செல்வோம். எம்பெருமான் கருணை முடிமட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரி மந்திரத்தில் வரிசைப்படி பாடல் 793 இரக்கும் அவர்க்கு என துவங்கும் திருவிடைக்கழி தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியானந்த திருவடி சமர்ப்பணம் செய்யும் முருகாச்சலம். இந்த பாடல் முருகா பிறவிக்கடலை கடக்க தேவருடைய திருவடி புனையை தந்து அடியேனுக்கு அருள வேண்டும். திருவடி என்று திருவடியை பெற்ற பாடல். தனத்தனத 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். இரக்கும் அவர்க்கு இரக்க மிகுத்து அடிப்பன சொப்பனத்திலும் மற்ற எனக்கு இயலுக்கு இசைக்கு எதிர் எப்புலவோர் என்று எடுத்து முடி தடக்கை முடித்து இரட்டை உடுத்து இலச்சினை இட்டு அடப்பை இட பிரபுத்துவமுற்று இயல்மாதர் குரக்கு முகத்தினை குழலை பனிப்பிறை ஒப்பு என புயல் ஒப்பு என குறுகி கலைக்குள் மறைத்திடுமானின் குளப்படியில் சளப்படும் இப்பவக்கடலை கடக்க இனி குறித்து இரு பொன் கடல் புனையை தருவாய். அரக்கர் அடல் கடக்க அமர் கடத்து அடைய புடைத்து உலகுக்கு அலக்கன் உற குலகிரி ஒட்டு எழ வாரி அனைத்தும் பரப்புற சுரர் கற்பக புரியில் புக கமலத்தனை சிறுகிட்டு இடைக்கழியில் பயில்வோனே. கர கரட களிற்று மறுப்பு உலக்கையினில் கொடித்த மணி கழை தரள திணைத்திணையில் குருவாழை கனி குரவ குறிச்சியினில் சிலை குறவர்க்கு இலைச்சை வர கயத்தோடு கைப்பிடித்தவன பெருமாளே. இரக்கும் அவருக்கு இரக்கம் மிகுத்து அடிப்பன சொப்பனத்தில் மற்ற எனக்கு இயலுக்கு இசைக்கு எதிர் எப்புலவோர் என்று யாசிப்பவரிடத்தே இரக்கம் மிக கொண்டு கொடுப்பன என்பது கனவிலும் கூட இல்லாத எனக்கு இயற்றமிழ் வல்லபத்திலோ இசைத்தமிழ் வல்லபத்திலோ எதிர் ஒப்பு ஒப்பாக எதிர் நிற்கக்கூடிய எந்த புலவர் உளர் என்று எடுத்து முடி தடக்கை முடித்து இரட்டை உடுத்து இலச்சினை இட்டு அடைப்பை இட பிரபுத்துவமுற்று இயல்மாதர் எந்த புலவர் உளர் என்று எடுத்து பாடல் அமைத்து எடுத்து முடியையும் தலையையும் பெரிய கைகளையும் முடித்து அலங்கரித்து இரட்டை உடுத்து அரையாடை மேலாடை உடுத்து இலச்சினை இட்டு முத்திரை மோதிரம் அணிந்து ஒருவர் வெற்றிலை பை ஏந்தி வர பிரபுத்துவம் முற்று பெரிய பிரபுவின் தன்மையை மேற்கொண்டு பெரிய பிரபு போல் ஆடம்பரம் கொண்டு பொருந்திய மாதர்களின் குரக்கு முகத்தினை குழலை பனிப்பிறை ஒப்பு என புயல் ஒப்பு என குறுகி கலைக்குள் மறைத்திடு மானின் குளப்படியில் சலப்படும் இப்பவக்கடலை கடக்க இனி குறித்து இரு பொன் கழல் புனையை தருவாயே. குரங்கு முகத்தினை பனிப்பிறை ஒப்பென குழலை புயல் ஒப்பென குரங்கு போன்ற முகத்தை குளிர்ந்த நிலவுக்கு ஒப்பென்றும் கூந்தல் மேகத்துக்கு ஒப்பென்றும் சொல்லி அடைந்து கலைக்குள் ஆடைக்குள் மறைத்து வைக்கப்படும் மானின் குளம்படி போன்ற அல்குலில் சளப்படும் துன்பப்படும் இந்த பிறப்பு என்னும் கடலை நான் தாண்டி உய்ய இனி அடியேனை குறித்து கண்பார்த்து உன்னுடைய இரண்டு அழகிய திருவடி என்னும் புனையை தெப்பத்தை தந்து அருள வேண்டும்னு முதல் பகுதியில் வேண்டுகிறேன். இரண்டாவது பகுதியில் அரக்கர் அடல் கடக்க அமர்க்களத்து அடைய புடைத்து உலகுக்கு அலக்கன் உற குலகிரி பொட்டு எழ வாரி அனைத்தும் வரப்பு உற சுரர் கற்பக புரியில் புக கமலத்தனை சிறையிட்டு இடைக்கழியில் பயில்வோனே. அசுரர்களின் உடல் வலிமையை துளைத்தழிக்க அமர்க்களத்து போர்க்களத்தில் அடைய புடைத்து நன்றாக அலைத்து அடித்து உலகின் அலக்கன் துன்பம் நீங்க குலகிரி உயரிய கிரௌஞ்சகிரி பொடிபட்டு உதிர கடல்களெல்லாம் வற்றி போக தேவர்கள் கற்பகலோகத்தில் பொன்னுலகத்தில் குடியேற கமலத்தனை தாமரையில் விட்டிருக்கும் பிரம்மதேவனை சிறையில் போட்டு திருடைக்கழி எனும் தலத்தில் பொருந்தி இருக்கும் பெருமாளே. கர கரட களிற்று மறுப்பு உலக்கையினில் கொடுத்த மணி களை தரள திணை திணையில் குருவாழை கனி குறவ குறிச்சியினில் சிலைக்குறவர் கிளைச்சேவர கயத்தோடு கைப்பிடித்த மனப்பெருமாளே. துதிக்கையும் கரடம் மதம்பாய் சுவட்டையும் உடைய யானையின் தந்தமாகிய உலக்கை கொண்டு கொடித்து எடுக்கப்பட்ட ரத்னங்களை மூங்கில் முத்தையும் திணை குத்துவது போல இடிப்பது போல குற்றி இடித்து விளையாடுபவளை விளையாடிய வள்ளியை கனி வேங்கை மரங்கள் உள்ள குறவர் குறிச்சியினில் மலை நில ஊரில் அல்லது ஜோதிடம் குறி சொல்ல வல்ல குறவர் குலத்து ஊரில் வள்ளிமலையில் வில்லேந்திய குறவர்கள் நாணும்படி கயத்தோடு ஐராவத யானை வளர்த்த தேவசேனையோடு கைப்பிடித்த மனம் செய்த மணவாழ பெருமாளை கழல் புனையை தருவாயே அப்படின்னு வேண்டிக்கிறார். முதல்ல தடக்கை முடித்து இரட்டை உடுத்து, இரட்டைனா அரையாடை மேலாடைகள், அதாவது அரையாடை மேலாடைகள், இரட்டைகள் அழுக்கானாலும் மடிகுலையாமல் வைக்குமா போலே அப்படின்னார். இரட்டை ஆடைங்கிறது மேலாடை, அது அவசியம் என்பது மேலாடையின்றி சபை புகுந்தால் இந்த மேதினியோர் நூலாயிரம் படித்தாலும் என்னாரும்பார் நையாண்டி புலவர். அடுத்தது புலவர்கள் வந்து கைக்கு மோதிரம் முதலிய ஆடம்பரங்கள் அணிவதை சொல்றார். நெடிய முதுதண்டு சத்திர சாமர நிமிடமிட வந்து கைக்கு மோதிரம் நெடுகியதி குண்டல பிரதாபமும் உடையவராய்ம்பார் திருப்புகழ். அடுத்தது கலைக்குள் மறைத்திடும் மான், கலைக்குள் ஆடைக்குள் அல்குலை மறைத்தல். மறுவொரு குறியுளாரும் வான் பெரும் புடவை கொண்டு பெருகுற சூழ்ந்து சூழ்ந்து பெரும் திரோதானம் செய்வாருங்கிறார். இது வந்து திரு நாகை காரோண புராணம்னு ஒரு புராணத்துல காகதீர்த்த படத்தை 25வது பாடல். மானின் குளம்படி வந்து அல்குலுக்கு இல்லாமல் ஓமை சொல்றது வழக்கம். பருவம் ஏழுக்கு அல்குல் தன்னை தொடரும் உவமை பெண்குறிக்கு சொல்லத்தகு மான் குழம்பென்றுங்கிறார். அதாவது உச்சித சூடாமணியில கலை ஆண்மான் எனவும் அது பொருள் கொண்டதாதலின் கலைக்குள் மறைத்திடுமான் என்பதில் சொல் சாதுரியமும் உள்ளது. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கமலத்தனை சிறையிட்டு பிரம்மனை சிறையிட்ட வரலாறு பல திருப்பூர்ல படிச்சதான். அடுத்தது திணையில் குருவாள் யானையின் தந்தத்தை இது அதுக்கு முன்னாடி கர கரட களிற்று மறுப்பு உலக்கை, யானையின் தந்தத்தை உலக்கையாக கொள்றது.
அதாவது குற்ற குரச்சத்திக்கு அத்திக்கோடு பறித்து கொடு ஆதி அப்படின்னு கந்தரந்தாதியில் 11ஆம் பாட்டு சொல்வார். குரனா குற்றதற்கு யானை வெண் மறுப்புலைக்கம்பார் சிவசிந்தாமணியில். களிற்று கோடு உலக்கையாக கலித்தொகை யானை கோட்டால் வெதிர் நெற்குருவா அப்படிம்பார். மகளிர் குருவரே வான்கோட்டால் சிலப்பதிகாரத்தில். வேளத்து படை மறுப்புலைக்கம்பார் பெருங்கதில். கலிங்கத்து பரணியில கொல் யானை தந்த உலக்கைதனை யோச்சி உயர்ந்த வாரண கொம்பே உலக்கையாம்பார் மோகவதில். ஆனைக்கோடு அனைத்தும் பொற்பூன் முச்சலமே ஆகம்பார் தக்கையாக பரணில. களிற்றின் வெண்கொம்பால் கல் உரல்வாய் நல்லார் பெருந்தினை வெண் பிண்டி இடிப்பம்பர் ஈங்கோயில. அடுத்தது திணையில் குறவாள், திணை போல குற்றி விளையாடுபவள். அதாவது அடுத்தது குறவர் கிளச்சை அப்படின்னா அவர்கள் அறியாமல் வள்ளியை வவ்வியதால் வந்த கூச்சம் வெட்கம். அடும் திரள் எயினர் சேரி அடித்திடு நீயே எங்கள் மடந்தை கரவில் வவ்வி வரம்பினை அழித்து தீரா நெடுந்தனை படியதொன்று நெருவினை புதல்வர் கொள்ள விடந்தனை அன்னை ஊட்டின் விளக்கிடுகின்றார் உண்டோம்பர் கந்த புராணத்துல இதே கருத்தை. கழல் புனையை தருவாயே என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல இரக்கும் அவர்க்கு இரக்கம் மிகுத்து அடிப்பட சொப்பனத்திலும் மற்ற எனக்கு. இறைவனுடைய கருணையை நாடுகின்ற ஒவ்வொருவரும் தாங்கள் கருணை உள்ளவர்களாக இருக்கணும். இனத்தை கொண்டு இனத்தை பெறணும். கருணை உள்ள இடத்துல கருணை நிரம்பும். பிற உயிர்கள் படுகின்ற துன்பத்தை கண்டு மனம் பொறாது இரக்கம் கொண்டு துன்பத்தை அகற்ற முற்படுவதுதான் கருணையோட செயல். தர்மம் சர அப்படின்னு வேதத்தோட தொடக்கத்தில் அறம் செய்ய விரும்புன்னு ஆத்திச்சூடியோடைய தொடக்கத்திலும் தர்மமானது வற்புறுத்தி உபதேசிக்கப்பட்டது. உயிர்க்கு உறுதுணையாக என்றும் நின்றுவது அறம்தான். பொன்றுங்கால் பொன்றா துணைம்பார் வள்ளுவர். பொருள் தம்மிட்ட இருக்கு அப்படிங்கிற மனதாக உணர்ந்திருந்தோம் கொஞ்சம் நாணம் இல்லாமல் இல்லைன்னு வந்தவருக்கு இல்லைன்னு சொல்றது பாவம். இல்லைன்னு சொன்னா உள்ளது இல்லாமல் போகும். தன் நெஞ்சு அறிவது பொய்யற்குங்கிறார் வள்ளுவர். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம் பார் உலக நீதியில. அந்த காலத்து புலவர்கள் பலருக்கு நல்ல சொல்வளம் கற்பனை திறனும் அமைந்திருந்தது. ஆனாலும் அவர்கள் புதிய நூலை படைத்து மகிழ்ச்சியோடு வாழ முடியல. வாழ்க்கையில வறுமை அவர்களை வாட்டி வதச்சது. தம் பாடலை மக்கள்கிட்ட பாடி அதனால் வயிறு வளர்க்க முடியாத நிலை. இன்னைக்கு மாதிரி கவிஞர்கள்லாம் கோடீஸ்வரன்லாம் அன்னைக்கு இருக்கல. அதனால செல்வர்கள் போய் புகழ்ந்து பாடினாங்க. செல்வந்தர்கள் பெரிதும் உதவ முன் வந்ததில்லை. அவருடைய பொருளுதவி பெறவும் முடியல. அதனால மனம் நொந்து வாடிய புலவர்களின் வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக பல பாடல்களை நம்ம சொல்லலாம். ஒரு பாட்டு, கல்லாத ஒருவனை கற்றாய் என்றேன், காடேறிய மறவனை நாடாழ்வாய் என்றேன், பொல்லாத ஒருவனை நல்லாய் என்றேன், போர்முகத்தை அறியானை புலியேறு என்றேன், மல்லாரும் புயம் என்றேன், சூம்பல் தோடை வழங்காத கையினை நான் வள்ளல் என்றேன், இல்லாத சொன்னேனுக்கு இல்லை என்றான் யானும் என்றன் குற்றத்தால் இகைகின்றேன்.
அதனால எந்த அளவும் இல்லாத புகழ்ந்து பாடி பெரும் பாவம். பாடி வந்த நிலைமை வறுமையிலே அறிந்தும் தம்மிடம் உள்ள பொருள் சிறிதளவாது ஈயாமல் இருப்பது அதை விட பாவம். மரணம் என்பது எப்படி என்னாலும் இனிமை தரக்கூடியது அல்ல, இனிமை தரக்கூடியதல்ல, அது இனிமை பயக்கக்கூடியதா இல்லை. அப்படிப்பட்ட மரணம் இனிமை தருங்கிறார் நாயனார். எப்ப பிறருக்கு கொடுத்து உதவ முடியாத நிலை வரும்போது. சாதனை இன்னார் இல்லை இனிது அதுவும் ஈதல் ஈயா கடைங்கிறார். அதனால இறப்பை விட கொடுமையானது ஒன்றும் இல்லை. ஆனால் யாரும் இறக்க விரும்ப மாட்டாங்க. அதனால மரண பயம் எல்லாருக்கும் உண்டு. தம்மிடத்தில் உள்ள பொருளை பிறருக்கு கொடுத்து உதவா நிலை உண்டாகும் போது இறந்து விடுவது இனிமையானதுங்கிறார் வள்ளுவர். சார், உயிர்களுக்கு 3 நோய் இருக்கு சார். ஒன்று உடம்புக்கு இடையறாது வருகின்ற நோய் பசி, உள்ளத்தில் எப்போது இருக்கின்ற நோய் காமம், உயிருக்கு என்று மகளாது வருகின்ற நோய் பிறவி. பசி நோய், காம நோய், பிறவி நோயின்னு சொல்லுவாங்க. தான் இவற்றில் பசி வந்து எல்லாருக்கும் உண்டு, அரசனுக்கு உண்டு, ஆண்டிக்கு உண்டு. தொழுநோய், காசு நோய் முதலிய நோய்களோடு பல ஆண்டுகள் போராடலாம். பசி நோயோடு சில மணி நேரம் கூட போராட முடியுது. பசி வந்தவுடன் 10ம் பறந்து போகும்பாங்க. என்ன 10? மானம், குலம், கல்வி, வன்மை, பெருமிதம், தானம், தவம், முயற்சி, முயற்சி, காமம், 10ம் போயிடும். மானம், கல்வி, மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாழாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் 10ம் பசி வந்துட்டு பறந்து போகும். அவை ஆற்றுள் அழிப்போர், அறிவிலை பகர்வோர், ஆற்றா மக்கள், அரும்பசி களைவோர், மேற்றைய உலகின் மெய்நேர் வாழ்க்கை, மண்டினி ஞானத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோ உயிர் கொடுத்தார் என்ன மணிமேகலையில். ஒன்று என்றிரு தெய்வம் உண்டு என்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்று என்றிரு, பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்று என்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்று இரு, மனமே உனக்கு உபதேசம் இதே அப்படின்னு பட்டினத்தார் சொல்றார். ஐயமிட்டு உன் யாவர்க்குமாம் இறைவன் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே வள்ளுவர். திருமூலர், மன்னிக்கணும், திருமூலர். பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமான் தரிபிடி காவல சண்முகவா என சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு வினையோம் இறந்தால் ஒருபிடி சாம்பரும் காணாது மாய உடம்பு இதுவே கந்தரங்காத்துல. பஸ்தவருக்கு அன்னம் அமைதியாக கொடுக்கணும், அன்போடு தரணும். இன்னுரை கூறி அகமும் முகமும் மலர்ந்து கொடுக்கணும். பஸ்தவனுக்கு அன்னம் வந்தால் உண்டவனுக்கு ஊன் குடிரும், உள்ளம் குடிரும், உணர்வு குடிரும், உயிரும் குடிரும், உயிருக்கு உயிரான சிவம் குடிரும். அதனால வறியவருக்கு வழங்குவது மிகவும் சிறந்த புண்ணியம். வறியவர் வயிற்றில் விழுந்த ஒரு அரிசி மறுபிறப்புல ஒரு பொற்காசா வந்து உதவும். அதனால எப்போ தர்ம சிந்தனையோடு இருக்கணும். இயல்பு உள்ளவர் நிரம்பவும் அறம் செய்ய வேண்டும். இதை நம்ம நிறைய அதெல்லாம் படிச்சிருக்கோம். திருப்பூரில் எமது பொருள் எனும் மருளை இன்றி குன்றி பிளவளவு திணையளவு பங்கிட்டு உங்கைக்கு இளையமுது வசதி தவிர இன்றைக்கு அன்றைக்கு நாடு இரு கடிது எனும் உணர்வு ஒன்று கொண்டி டுண்டு டுண்டுட்டு என அகலும் நெறிகருதி நெஞ்சத்து அஞ்சி பகராதோம்பர். வையில் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பயிர்வங்கள் உங்கட்கிங்கன் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் காண உதவாது காணும் கடைவழிக்கு என்ற அலங்காரத்துல அடிகளார் சொல்றார்.
அதனால் அடிகளார் சிறிதாவது தர்மம் செய்யுமாறு வற்புறுத்தி உபதேசிக்கிறார். அடுத்தது இயலுக்கு இசைக்கு எதிர் எப்புலவோர் என்று எடுத்து பகர் முத்தமிழ்னு அடுத்த பாட்டு வருது. அதுல முத்தமிழ் இயல் இசை இயல் இயல் தமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ் மூணு தமிழ் கூறுகளை உடையது. முத்தமிழ் பொருளாக உடைய இறைவனை உணர்வதற்கு முத்தமிழ் உதவும். முத்தமிழ்ல அருள்நூல்கள் ரொம்ப அதிகம். அவற்றை பொருளுந்து ஓதி தெரியணும். நூல்களை ஓத ஓத நமக்குள்ள அறியாமை வெளிப்படும். உயிருக்கு இயல்பாக உள்ள ஆணவமலம் காரணமாக நான் கற்றேன்னு ஆணவம் மிகும். எனக்கு நிகர் யாரும் உண்டோன்னு செருக்கும் திமிரும் மேலிடும். இதனால பயனில்லை. கல்லாத பிறகு நல்லவர்கள் நல்லவர்கள் கற்றும் அறிவில்லாத கர்மத்தை என் சொல்வினார் தாயுமான சுவாமிகள். அதனால பல நூலை தேடி தேடி கற்றும் உண்மை அறிவு வழங்கலைன்னா பயனில்லை. நான் என்னும் கசடு உள்ளத்தை நீங்கணும் அப்படிங்கிற கருத்துல தான் வள்ளுவநாயர் கசடர கற்கனார். ஆடு தலை தின்றால் போல் கற்றதும் கேட்டதுமாகி கலக்கூற்று என்னார் தாயுமான அடிகளார். இரட்டை உடுத்து, இடுப்புல உடுத்தும் ஆடை, மேலணி ஆடுன்னு ரெண்டு ஆடையில உடுத்தணும். ஒற்றை ஆடையில் இருந்தால் மரியாதை கிடையாது. மரியாதைக்கு உரியவன் என்பதை காட்ட இரட்டை ஆடை உடுத்ததும் உண்டு. உடம்பை மறைக்கவும் மேலாடை உடுத்ததும் உண்டு. மேலாடை இல்லைன்னா மேன்மை இல்லைங்கிறதா நையாண்டி புலவர் ஒரு பாட்டு சொன்னார். மேலாடை என்று சபை புகுந்தால் இந்த மேதினியோர் நூலாயிரம் படித்தாலும் என்னால் நுவல் பார்க்கடலோ மாலானவன் அணி பொன்னாடை கண்டு மகளை தந்தே ஆலாலம் நீ தந்தது தோலாடி சுற்றும் அரண்டனக்கினார். இலச்சினை இட்டு, இலச்சினா முத்திரை, கைவிரல்கள் முத்திரை மோதிரம் அணிந்து, அடப்பையிட, அடப்பைனா வெற்றிலைப்பை, வெற்றிலைப்பையை ஒருவர் ஏந்தி தன் பின்னே வர ஒருவது மிகுந்த மரியாதை. பிரபுத்துவம் முட்டு, தனிப்பெரும் தலைவன் என்னும்படியாக விளங்கும் புலவர்களின் பிரபாவத்தை அடிகளார் ஏற்கனவே சொன்னார். என்ன நிகமமெனில் ஒன்று மற்ற நாள்தோறும் நெருடி கவிகொண்டு வித்தை பேசிய நிழல் சிறு புன்சொல் கற்று வீருள்ள பெயர் கூறா நெடிய முது தண்டு சத்திர சாமர நிபிடமிட வந்து கைக்கு மோதிரம் நெடுகி அதிகுண்டல பிரதாபம் உடையோராய் முகமும் ஒரு சம்பமிக்க நூலும் முதுமொழியும் வந்து இருக்குமோ எனில் முடிவில் அவை ஒன்று மற்ற வேறு ஒரு நிறமாகி முடியும் அவர் தங்கள் வித்தைதான் இது முடிய உனை நின்று பக்தியால் மிக முடியும் வளர் செஞ்சொல் வர்க்கமே அவர் அருள்வாய் என்னார் திருப்புல. இன்னொரு திருப்புல படர்புவியின் மீது மீறி வஞ்சகர்கள் வினிநூரை பானுவாய் வியந்து உரை படுதில் பெரு சீல நூல்களும் தெரி சங்கபாடல் பணுவல் கதை காவியம் ஆம் எண் எண்களை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதிய உணர்ந்து பல் சந்தமாலை மடல் பரணி கோவையார் கலம்பகம் முதல் உளது கோடி கோள் பிரபந்தம் வகை வகையில் ஆசையர் பெருங்கவி சண்டவாய் மதுரகவிராஜ நாணயன் வெண்குடை விருதுகுடி தாள மேள தண்டிகை வரிசையோடு உலகம் மாலகந்தை தவிர்த்திடாடுனார். இயல்மாதர் குரக்கு முகத்தினை குழலை பனி பிறை ஒப்பு என புயல் ஒப்பு என குறி. விலைமாதர் தம்மை மிக்க அழகாக புனைந்து அழகு செய்து கொள்வாங்க. காம வைப்பட்டோர் அவருடைய அழகுல மயங்குவாங்க. மேல் பூச்சி உள்ள முகத்தை சந்திரபிம்பம் என்றும் நறுமணம் கூடிய நெய்பூசி முடித்துள்ள கூந்தலை பார்த்து மழைமேகம்னு மயங்குவாங்க. இதுக்கு நம்ம நிறைய மேற்கோளை ஏற்கனவே படிச்சிருக்கோம்.
அடுத்தது கலைக்குள் மரத்திடு மானின் குளப்படியில் சலப்பம் இடு இப்பவக்கடலை கடக்க இனி குறித்து இரு பொன் கழல் புனைய தருவாய். கலைன ஆடை, மானின் குளப்படி என்பது பெண் குறியை குறிக்கிறது. சலப்பம்னா மனக்கலக்கம், பவக்கடனா பிறவியா கடல், புனைனா தெப்பம் மிதவை. அதாவது காரண காரியமா தொடர்ச்சியா இடையீடு இல்லாம எப்படி கடல் அலைகள் சிறிதும் பெரிதுமா வந்துட்டே இருக்கும், அப்படிப்பட்ட கடலால் சூழப்பட்டுள்ளது இந்த நில உலகம். இந்த நில உலகத்தில் எடுத்துள்ள இந்த பிறப்பை அடிகளார் இங்கே குறிச்சார். செய்த வினைகளின் காரண காரிய தொடர்ச்சியாக தான் இடையீடு இன்றி பிறவிகள் வருது. அதனாலதான் பிறவியை பெருங்கடல்னாங்க. கடலை விழுந்தவங்க கரையேற முடியாது, பிறவி விழுந்தோறும் முக்தி கரையேற முடியாது. அதனால பிறவியை கடல் நாங்க. பிறவி பெருங்கடல் நிந்துவர் நின்றாங்க வள்ளுவர். கடல் அலை ஒன்றன் பின் ஒன்றாக வந்திருக்கும், ஓயாது. அது மாதிரி வாழ்ந்த துன்பம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்துகிட்டே இருக்கும், ஓயாது. அதனால துன்பத்தை அலைனார். புயல் காற்று கலக்கத்தை செய்யும், மகளிரின் தோற்றம் கண்டாரை கலக்க செய்யும். அதனால மகளிர் புயல் காற்றினார். சுறாமீன் தன் வாயில் பட்டோர் எல்லாம் உள்ள விழுங்கும், ஆசைப்பட்டோரும் அல்லல் அழுந்துவாங்க. அதனால காமத்தை சுறாமீன்னார். தெப்பத்தை கொண்டு கடலை கடக்கலாம், கடலை கடக்கலாம். திருவைந்தெழுத்து ஆகிய மந்திரத்தை கொண்டு பிறவியை கடக்கலாம். அதனால ஐந்தெழுத்து புனைந்தார். வருபவக்கடலில் வீழ் மாக்கள் எரிட அருடு மெய் அஞ்செழுத்துனார் சேக்கிழார் சுவாமிகள். மிகாமன் தெப்பத்தால மக்களை கரையில் சேர்க்கலாம். இங்கு முதல்வன் அஞ்செழுத்தால மணிவாசக பெருமானை முத்தில் சேர்த்தான்னால முனைவனே முதல் அந்தமில்லா மல்லல் கரையாட்டி ஆண்டு கொண்டாயினார். திருவேலைக்கார வகுப்புல நல் கருணை ஓடக்காரன்றார் அடிகளார் எம்பெருமான. அடுத்தது கமலத்தலை செருகிட்டு இடைக்கழியில் பயில்வோன். கமலம்னா தாமரை, கமலத்தின் தாமரை மலர் வாசம் செய்யும் பிரம்மன். இது பிரம்மனை சிறையிட்ட பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மனை சிறையிட்ட வரலாறு பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். தாமரை தலையிருந்தம் குடிலை முன் சாற்றி மாமரத்தில் எடுத்தன் பாரதம் வரம்பில் காமர் பெற்று உடை குமரவேள் நிற்றி முன்கடகம் ஓம் எனப்படும் மொழிப்பொருள் இயம்புகன்னு உரைத்தான்கார் கந்தபுராணத்தில். வேத நான்முக மறையனோடும் விளையாடியே குடுமியிலே கரமோடு வீரமோதின மறவாங்கர் காணோனா திருப்பூர். அயனை குட்டிய பெருமான்பர் பறவை திருப்பூர். ஆரணந்தனை வாதாடி ஓர் உரை ஓதுகின்றன வாராது என அவன் ஆணவம் கெடவே காவலாம் அதில் விடு வேளாம்பர் வாரணம் தனை திருப்பூர். படைப்போன் அகந்தை உரைப்ப மறை ஆதி எழுத்து என்று உகந்த பிரணவத்தின் உண்மை போன்றார் சிருஷ்டி தொழில் அதனை செய்வது எங்கன் என்று முனம் குட்டி சிறையிருத்தும் கோமானேங்கர் கந்தகள் என்பார். கர கரட களிற்று மறுப்பு உலக்கினில் குடித்த மணி களை தரணத்தினை திணையில் குருவாடி கனி குரவ குறிச்சியினில் சிலை குறவர் கிளைச்சி வர கயத்தோடு கைப்பிடித்த மனப்பெருமான். கரம்னா யானையின் துதிக்கை, கரடம்னா யானையின் கவுளிலிருந்து மதம் பாய்கின்ற துளை, மறுப்புனா தந்தம், கனினா மூங்கில், குற்றுவாளைன்னு சொல்தான் இடைக்குறந்து குருவாளைன்னு வந்து, கனினா குறி சொல்லும், வேடர் மகளிர் குறி சொல்வார், இலச்சைனா வெட்கம் நாணம் கூச்சம். அதாவது துதிக்கையும் கண்ணமத நீர்வாயுடைய யானையின் தந்தமாகிய உலக்கையை கொண்டு கொடுத்து எடுக்கப்பட்ட ரத்னங்களையும் மலைநாட்டில் உள்ள மூங்கில் பிறந்த முத்தையும் திணையை குத்து போல குற்றி விளையாடுபவளான வள்ளிநாயகியை குறி சொல்கின்ற குறவர் வாழ்கின்ற மலையில் வாழ்கின்ற வில்லையந்தை குறவர்கள் கூச்சப்படும்படி மூத்த பிள்ளையாராகிய யானையின் உதவியோடு கைப்பிடித்து திருமணம் உணர்ந்த பெருமையில் மிக்க முருகப்பெருமானேங்கிறார். இந்த வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான், நிறைய திருப்பூர்ல படித்த வரலாறு தான்.
அதாவது முருகப்பெருமான் வள்ளிநாயகி திருமணம் பிறந்தவங்க பெரும் தத்துவங்கள் பிறந்தது. அது நம்ம ஏற்கனவே நம்ம பல திருப்பூரை படிச்சிருக்கோம். அதை இந்த பாடல் சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த தலத்தினுடைய பெருமான் வேண்டுகிறார். முருகா, பிறவி கடலை கடக்க தேவருடைய திருவடி துணை தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடி சமர்ப்பணம் செய்வது அவன் அருளுக்கு பாத்திரமாகும். திருவாரூர் அமர் பெருமாளுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சரம் எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.